இன்று இந்தியாவிலே பொது இடங்களில் புகைப்பிடிக்கக்கூடாதுன்னு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. குட்காவை இந்தியாவிலிருந்து தடை செய்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. புகையிலை பொருட்களில் எச்சரிக்கை விளம்பரங்கள் கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்தியாவிலே 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. உலகத்தில் மிகப்பெரிய சுகாதார திட்டம் என்று இந்தியாவிலே தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. FSSAI Food Safety Standard Act of India என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்தியாவில் போலியோ ஒழிச்சது பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஜிப்மரை தன்னாட்சி நிறுவனமாக கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு மீட்டர் கூட மீட்டர் கேஜா இல்லாமல், ஒரு மீட்டர் கேஜா இல்லாமல் அத்தனையும் பிராட் கேஜாக ரயில்வே திட்டத்தை புரட்சி செய்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. சேலம் ரயில்வே கோட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. சேலம் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கொண்டு வந்தது, மதுரையில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கொண்டு வந்தது. காவிரி டெல்டா பகுதி.